நான் ஆல்வேஸ் சொல்ல வர்றது, வெளிநாட்டுக்கு படிக்க போகிறது வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பெண்டிச்சரா ஆர் இன்வெஸ்ட்மெண்ட்டா? இன்வெஸ்ட்மெண்ட்னா உங்களுக்கு ரிட்டர்ன் வேணும். எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னா ஓகே, நீங்கள் எங்கே வேணால் படிக்க போகலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. But seventy to eighty percentage பார்த்தீங்கன்னா middle class family, அவங்களால அந்த பணத்தை போடுறதுக்கே கஷ்டப்படுறாங்க. ஸோ அதை ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும். ஸோ ஃபஸ்ட் திங்ஸ் நீங்கள் என்ன பார்க்கணும்னா, ஸோ நீங்கள் கண்ட்ரி சூ ஒரு யூனிவர்சிட்டி சூஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு டைவர்சிட்டி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது வந்து ஒரு ஐம்பது பேரில் ஒரு பத்து பேருக்கு மேலே இந்தியன்ஸ் இருந்ததுன்னா அந்த யூனிவர்சிட்டியே போகக்கூடாது நீங்கள் ஆக்சுவலாக. ஸோ எவ்வளோ பேரால் ஒன் குரோர் செலவு பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஷின் மார்க் ஆக்சுவலாக.
இப்போ யூஜி பிஜி படிக்க போகணுன்னா ஒன் க்ரோர் வரைக்கும் செலவாகுன்றீங்களா?
யூஜி ஒரு பேண்டமிக் முன்னாடி ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீன்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு லட்சம் பேர் வந்து இந்தியாவிலேருந்து வெளிநாட்டில் படிக்க போனாங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸில் ஃபோர் ஃபோல்ட் ஆயிடுச்சு. அதாவது அஞ்சு லட்சம் வந்து இருபது லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் ஆயிடுச்சு. பணம் இருக்குது இல்லை, அதாவது வந்து மார்க் நல்லா இருக்குது நல்லா இல்லை, நான் வந்து நல்ல காலேஜில் படிச்சிருக்கேன் ஆர் ஓகே காலேஜில் படிச்சிருக்கேன், யார் வேணால் போகலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஈட்டி நேயர்களுக்கு எனக்கு வணக்கம்.
வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்றது எல்லாருடைய கனவுமே, இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் பேரண்ட்ஸுடைய கனவாக இருக்குது.
கரெக்ட்,
இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக வெளிநாட்டில் போய் ஒரு இந்தியர், ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வந்து படிக்கணும்னா என்னென்ன ப்ராசஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பேசலாம் சார்.
ம் ஓகே
இப்போ ஒருத்தர் வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறாரு, முதல்ல பேசிக்காக அவர் செய்ய வேண்டியது என்ன?
ஓகே. ஸோ ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஸ்கூலிங் மோஸ்ட்லி யாரும் போக மாட்டாங்க, மோஸ்ட் ஆஃப் the people இங்கே தான் படிப்பாங்க. ஒன்று யூஜிக்கு அண்டர் கிராஜுவேட்டுக்கு போவாங்க, இல்லைன்னா போஸ்ட் கிராஜுவேட் போவாங்க ஆக்சுவலாக. ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, அண்டர் கிராஜுவேட் போகிறது இன்னும் அஃபோர்டபிலிட்டி நம்மளுக்கு அந்த அளவுக்கு வரல அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுவேன். அஃபோர்டபுள்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அஃபோர்டபிலிட்டி இருக்குமா? ஏன்னா ஒரு அண்டர் கிராஜுவேட்னா ஒரு ஃபோர் இயர்ஸ் படிக்கணும். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு வந்து ஒன் குரோர் செலவு பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ எவ்வளோ பேரால் ஒன் குரோர் செலவு பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஷின் மார்க் ஆக்சுவலாக.
இப்போ யூஜி பிஜி படிக்க போகணுன்னா ஒன் க்ரோர் வரைக்கும் செலவாகுன்றீங்களா?
யூஜி படிக்க போகணுன்னா ஒரு ஒன் குரோர் செலவாகும். அதே ஒரு மாஸ்டர்ஸ் படிக்க போகிறாங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு இருபது லட்சம் ரூபாலேயே முடிச்சிடலாம் ஆக்சுவலாக. ஸோ ஏன்னு சொல்கிறேன் கேட்டிங்கன்னா, இப்போ வந்து மாஸ்டர்ஸ்னால் ஆமாம், யூஜி வந்து எக்ஸ்பென்சிவ்.
யூஜி வந்து எக்ஸ்பென்சிவ்.
ஸோ அதனால் எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியுமா யூஜி அப்படிங்கிறது பெரிய கொஷின். பட் மாஸ்டர்ஸுக்கு நிறைய பேர் இப்போ போகிறாங்க. ஒரு சின்ன ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா, ஒரு பேண்டமிக் முன்னாடி ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீன்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு லட்சம் பேர் வந்து இந்தியாவிலேருந்து வெளிநாட்டில் படிக்க போனாங்க. இதே லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா thirteen point four lakh students வந்து படிக்க போனாங்க. இப்போ இந்த இந்த year or next next year எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இயர் எயிட்டீன் லேக்ஸ் ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க, நெக்ஸ்ட் இயர் வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸில் ஃபோர் ஃபோல்ட் ஆயிடுச்சு. அதாவது அஞ்சு லட்சம் வந்து இருபது லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிடுச்சு. ஓகே, ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு seventy to eighty percentage of people பார்த்தீங்கன்னா middle class தான். ஸோ மேஜர் ஸ்டூடெண்ட்ஸு தமிழ்நாடாக இருக்கட்டும் இந்தியாவில் எடு எடுத்துக்கிட்டிங்கன்னா மாஸ்டர்ஸுக்கு தான் போவாங்க. அதாவது வந்து யூஜி இங்கே பண்ணிவிட்டு மாஸ்டர்ஸுக்கு வெளிநாட்டுக்கு போவாங்க ஆக்சுவலாக. ஸோ இது வந்து இது இ- இவங்க தான் போக முடியும், இவங்க போக முடியாது அப்படிங்கிற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதாவது பணம் இருக்குது, இல்லை, அதாவது வந்து மார்க் நல்லா இருக்குது, நல்லா இல்லை, நான் வந்து நல்ல காலேஜில் படிச்சிருக்கேன் ஆர் ஓகே காலேஜில் படிச்சிருக்கேன், யார் வேணால் போகலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு இன்ஜினியரிங் காலேஜில் இருக்குது இருக்குது முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் படிக்கும்போது நைன்டி சிக்ஸில் வந்து ninety three to ninety six நான் டிகிரி பண்ணேன், பிஎஸ்சி மேக்ஸ் பண்ணேன். அப்போ வந்து இன்ஜினியரிங் போகணுன்னா ஒரு பெரிய விஷயம். நாற்பத்தஞ்சாயிரரூவா அப்போ வந்து ஃபீஸ் கேட்டாங்க. எனக்கு இன்ஜினியரிங் சீட்டு கூட கிடச்சிது ஒரு காலேஜில். எங்கள் அப்பா அதெல்லாம் பே பண்ண முடியாது அப்படின்ட்டார். நான் போய் பிஎஸ்சி மேக்ஸ் சேர்ந்தேன். எழுநூற்றம்பது ரூபா தான் ஃபீஸு வருஷத்துக்கு. ஓகே, வருஷத்துக்கு எழுநூற்றம்பது ரூபா ஃபீஸ், அது போதும்டா அப்படின்ட்டார். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினியரிங் படிக்கிறது கஷ்டமா? பேசிக் குவாலிஃபிகேஷன் என்னென்னா இன்ஜினியரிங் தான். அது மாதிரி தான் இப்போ அப்ராடில் படிக்க போகிறதும். உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து யூஎஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நாலாயிரம் யூனிவர்சிட்டி யூஎஸில் மட்டும் இருக்குது ஆக்சுவலாக. ஆஸ்திரேலியா எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மாதிரி ஒரு நூற்றம்பது யூனிவர்சிட்டி இருக்குது ஆக்சுவலாக. நீங்கள் வந்து ஐ மீன் யூகேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அனதர் ஒரு hundred hundred and fifty universities இருக்குது ஆக்சுவலாக. அயர்லாந்து எடுத்திங்கன்னா ஒரு பதினோரு யூனிவர்சிட்டி இருக்குது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் யூனிவர்சிட்டி இருக்குது. ஸோ ஜென்ரலாக என்ன நினைக்கிறாங்கன்னா மார்க் அதிகமாக இருக்கணும் மட்டும்தான் வெளிநாட்டில் படிக்கணும் அப்படிங்கிறதே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு அறுபது பர்சன்டேஜ் மார்க் வச்சுருக்கீங்களா, எழுபது பர்சன்டேஜ் மார்க் வச்சுருக்கீங்களா, படிக்கலாம்
இப்போ இங்கே இருக்கக்கூடிய மனநிலை சார், இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் எந்த நாட்டுக்கு போகிறது, எந்த கண்ட்ரிக்கு போகிறது அப்படின்றதுல அந்த ஸ்பெசிஃபிகேஷன் சூஸ் பண்ணுறதுல பிரச்சனையாக இருக்கும்.
நிறையா.
இப்போ வந்து இப்போ யூஎஸ்க்கு ஒருத்தர் போகணும்னு நினைக்கிறார், எப்படி முதல்ல அவர் வந்து அப்ளை பண்ணுறது, எப்படி அங்கே எந்த யூனிவர்சிட்டி பெஸ்ட்டாக இருக்கும்னு எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது?
ஓகே, இப்போ ஜென்ரல் மிஸ்டேக் என்ன எல்லாருமே பண்ணுறாங்க அப்படின்னா கண்ட்ரியை முதல்ல சூஸ் பண்ணிடுறாங்க. அந்த அதாவது வந்து நீங்கள் சொல்கிறீங்க யூஎஸ் அப்படின்னா யூஎஸ்ன்னு சூஸ் பண்ணிடுறாங்க. அவனை போய் கேட்டோன்னா ஏன்பா நீ யூஎஸ் போகணும் அப்படின்னா என் அங்கிள் இருக்காங்க, என்னோடய சீனியர் இருக்காங்க, இது மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உங்கள் அங்கிளோ உங்கள் சீனியரோ என்ன பண்ண முடியும்? ஒரு ரெண்டு வேளை உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியும். மூணாவது வேளை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பெரிய கொஸ்டின் ஆயிரும். ஸோ அதனால் அவங்களே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க.
அவங்களே கஷ்டப்பட்டுட்டு
கஷ்டப்படுறாங்களோ இல்லையோ அவங்களோட வேலையை பார்க்குறதுக்கே அவங்களுக்கு நேரம் பத்தாது ஆக்சுவலாக. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அவங்களே தான் சமைக்கணும், அவங்களே தான் வீட்டை க்ளீன் பண்ணணும், அவங்களே தான் மத் ஆஃபீஸ் ஒர்க்கும் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு கிடைக்கிறது அந்த சாட்டர்டே சண்டே தான் ஆக்சுவலாக. நிறைய பேர் வந்து அந்த சாட்டர்டே சண்டேல தான் குக்கிங்கே நடக்கும். அந்த என்டையர் வீக்கோட குக்கிங் அந்த சாட்டர்டே சண்டேல தான் நடக்கும் ஆக்சுவலாக. ஸோ அதனால் அவங்களோட வேலையை அவங்க பார்க்குறதுக்கே அவங்களுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு மிஸ்டேக் வந்து யாராவது ரிலேட்டிவ் இருக்காங்க ஆர் சீனியர் போனாங்கன்னு போகவே கூடாது ஆக்சுவலாக. எப்படி கண்டுபிடிக்கணும், நான் எந்த எங்கே வந்து நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நம்ம படிக்க போகிறதுக்கு போகிறோமா இல்லை சுற்றுலாக்கு போகிறோமா. இப்போ நம்ம டூரிஸ்ட்டு போகிறோம் அப்படின்னா பத்து நாள் இருக்க போகிறோம், காசு செலவழிச்சிட்டு போகிறோம் அப்படின்னா வந்துடும். நான் ஆல்வேஸ் சொல்ல வர்றது வெளிநாட்டுக்கு படிக்க போகிறது வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பெண்டிச்சராக ஆர் இன்வெஸ்ட்மெண்ட்டாக.
இன்வெஸ்ட்மெண்ட்னா உங்களுக்கு ரிட்டர்ன் வேணும். எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னா ஓகே, நீங்கள் எங்கே வேணால் படிக்க போகலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா படிக்க போயிட்டு செலவு பண்ணிவிட்டு திருப்பி இந்த இந்தியாவுக்கு வர மாதிரி இருந்தால் எங்கே வேணால் போகலாம். இப்போ நல்ல பணக்கார வீட்டு பையன், அப்பா பிஸ்னஸ் வச்சுருக்காரு, ஒரு எம்பிஏ போய் நான் வந்து வெளிநாட்டில் போய் பண்ணிட்டு வரணும் அப்படின்னா எங்கே வேணால் போ, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா ஒன் ஆர் டூ இயர் போக போகிற ஒரு எக்ஸ்போஷர் எடுத்துகிட்டு வர போகிற வச்சு. But seventy to eighty percentage பார்த்தீங்கன்னா middle class family, அவங்களால அந்த பணத்தை போடுறதுக்கே கஷ்டப்படுறாங்க. ஸோ அதை ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும். ஸோ ஃபஸ்ட் திங்ஸ் நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, அந்த கண்ட்ரியில் உங்களுக்கு கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கா, ஆர் எந்த கண்ட்ரியில் உங்களுக்கு கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, அதை தான் ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். அந்த கண்ட்ரியில் எங்கெங்கே கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, ஓகே, ஸோ அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்றாப்புல தான் கண்ட்ரி சூஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு அடுத்து வந்து யூனிவர்சிட்டி. யூனிவர்சிட்டி எப்படி சூஸ் பண்ணுவாங்க நம்ம மக்கள்னா, யாராவது ஒரு ரெண்டு பேரை சொல்லிடணும், இல்லை ஏதாவது ஒரு நாலு யூடியூப்பில் ஏதாவது ஒரு நாலு வீடியோவை பார்த்துட்டேன்னா அந்த க யூனிவர்சிட்டியை சூஸ் பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் யூனிவர்சிட்டியை சூஸ் பண்ணக்கூடாது, சூஸ் பண்ணிடுவாங்க ஆக்சுவலாக.
ஷார்ட்ஸ் ரீல்ஸை பார்த்து சூஸ் பண்ணுறது.
ஸோ இப்படியெல்லாம் சூஸ் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து அதோட கியூஎஸ் ரேங்கிங் என்ன, அந்த யூனிவர்சிட்டியோட கியூஎஸ் ரேங்கிங் என்ன.
கியூஎஸ் ரேங்கிங்னா
அதாவது வந்து இப்போ வந்து நம்ம இங்கே என்ஐஆர்எஃப் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு காலேஜோட ரேங்கிங்கை வந்து என்ஐஆர்எஃப் ரேங்கிங் சொல்கிறோம், நாக் ரேங்கிங் அப்படின்லாம் சொல்கிறோம்ல. அது மாதிரி வேர்ல்டு வைடு யூனிவர்சிட்டிக்கு வந்து ஒரு கியூஎஸ் ரேங்கிங், அதாவது இந்த வேர்ல்டு வைடு நல்ல யூனிவர்சிட்டி எல்லாமே ஒரு ரேங்கிங் பண்ணியிருக்காங்க. ஒன்று இது, ரெண்டு இது, மூணு இது அப்படின்னு ரேங்க் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ அந்த யூனிவர்சிட்டியோட கியூஎஸ் ரேங்கிங் என்ன, ஒரு தௌசண்ட்குள்ளே வந்ததுன்னா அது ஓரளவுக்கு நல்ல யூனிவர்சிட்டி ஆக்சுவலாக. ஓகே, வேர்ல்டு வைடு அந்த தௌசண்ட்குள்ளே இருக்குது அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல யூனிவர்சிட்டி ஆக்சுவலாக. அடுத்தது வந்து அந்த யூனிவர்சிட்டி ரேங்கிங் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த யூனிவர்சிட்டியில் சேரக்கூடாது. நம்ம இங்கே டிபார்ட்மெண்ட்னு சொல்லுவோம்ல, அவங்க வந்து ஸ்கூல்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து மெக்கானிக்கல் ஸ்கூலு, கம்ப்யூட்டிங் ஸ்கூலு இது மாதிரி சொல்லுவாங்க, ஆர்ட்ஸு இது மாதிரி ஸ்கூல்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்கூலோட ரேங்கிங் என்னன்னு பார்க்கணும். இப்போ வந்து இப்போ ஒரு பத்து டிபார்ட்மெண்ட் வந்து ஆர் பத்து ஸ்கூல் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு அஞ்சு ஆறு ஈவன் ஒம்போதே நல்லா இருக்கும், ஒன்று நல்லா இல்லாமல் கூட இருக்கலாம் ஆக்சுவலாக. ஸோ அதனால் அந்த ஸ்கூலோட ரேங்கிங் என்ன அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அவங்க எந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணி அவங்கள்ட்ட இருக்குது ஆர் செலவு பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு யூனிவர்சிட்டியை சூஸ் பண்ணணும். இது எல்லா டேட்டாவுமே இன்டர்நெட்டில் அவைலபிள். என்ன பண்ணணும், இன்ஸ்டெட் ஆஃப் நீங்கள் வந்து ஒரு ஒன் ஹவர் தினைக்கும் இன்ஸ்டா பார்க்குறதுக்கு பதிலாக ஒரு பத்து நிமிஷம் அதை செலவு பண்ணோன்னா அந்த டேட்டாவை கண்டுபிடிச்சிடலாம் ஆக்சுவலாக. ஓகே, யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை. பட் உங்களுக்கு ஒரு கன்சல்டன்ட் தெரியும் அப்படின்னா, உங்களுக்கு இல்லை யாரையாவது தெரியும் அப்படின்னா அவங்கள்ட்ட போயிட்டு இந்த ரேங்கிங்கெல்லாம் கேட்டுட்டு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணால் நல்லது. நான் ஒரு சின்ன விஷயம் என்ன எல்லாட்டையும் என்ன சொல்லுவேன்னா, நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறதுக்கே ஒரு மீன் ஏதாவது ஒரு கம்பெனி ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடியே அதோட ரிவ்யூ என்னன்னு பார்க்குறோம். உங்கள் சில்ட்ரனோட குழந்தையோட லைஃபு, ஸோ இதெல்லாம் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படும். ஆனால் பாதி பேருக்கு மேலே இதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்கன்னு சொல்கிறோம். ஓகே, ஸோ ஜெனரலாக ஈவன் இங்கே அட்மிஷனே எடுத்துக்கோங்க. எப்படி அந்த காலேஜுக்கு போகிறோம், இல்லைப்பா முன்னாடி சீனியர் போனாங்க அதனால் நானும் போகிறேன், இல்லை தெரிஞ்சவங்க நாலு பேர் போனாங்க.
எல்லாமே ரெஃபரன்ஸாக இருக்கும்.
ஆமாம், word of mouth. But word of மவுத்தோட கொஞ்சம் ரிசர்ச் பண்ணால் ஆல்வேஸ் நல்லது. ஆக்சுவலாக.
இன்னொரு விஷயம் என்னன்னா சார், இப்போ வெளிநாட்டில் போய் படிக்கணும் முடிவு பண்ணும்போது ஸ்காலர்ஷிப்புன்றது ஒரு கன்சர்னாக இருக்கும். இந்த யூனிவர்சிட்டியில் நல்ல ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க, இங்கே நல்லா கொடுக்குறாங்க அப்படின்ற டிஸ்கஷன்லாம் நடக்கும்.
ஓகே
இப்போ வெளிநாட்டில் வந்து உண்மையாலே வந்து ஸ்காலர்ஷிப்பு இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குறாங்களா?
ஓகே ஸோ இதில் ரெண்டு விஷயம். ஒன்று, ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் கொடுக்குறாங்க ஆக்சுவலாக. ஓகே, இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து நூறு சீட் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஒரு ஆயிரம் பேர் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் ஸ்காலர்ஷிப் கொடுப்பீங்களா மாட்டிங்களா? என்கிட்ட நூறு சீட்டு தான் எனக்கு இருக்குது, பட் ஆயிரம் பேர் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா கொடுப்பீங்களா மாட்டிங்களா அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து எனக்கு நூறு சீட் இருக்கும்போது டிமாண்ட் அதிகமாக இருக்கும்போது நான் ஸ்காலர்ஷிப் எதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு கொஷின். ரெண்டாவது, சில யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா நிறைய ஃபண்டு வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் ஹார்வர்டு எடுத்துக்கோங்க, ஆர் ஆக்ஸ்ஃபோர்ட் எடுத்துங்க, or some of the Ivy Leagues universities அப்படின்னு சொல்லுவாங்க யூஎஸில் ஆக்சுவலாக. அந்த யூனிவர்சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபண்டு வச்சுருக்காங்க. அவங்க என்னென்னா there is something called need based funding அப்படிம்பாங்க. அதாவது வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து மணியை பற்றியே கவலைப்பட மாட்டாங்க. நீங்கள் வந்து உங்கள் ப்ரொஃபைல் வந்து சூட் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு அட்மிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா ஃபண்டை பற்றி அவங்க கவலையப்பட மாட்டாங்க. உங்களால் எவ்வளோ பே பண்ண முடியுமோ பேலன்ஸை அவங்க போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில யூனிவர்சிட்டி இருக்குது. பட் அந்த யூனிவர்சிட்டி கிடைக்கிறது கஷ்டம். எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி ஒன் பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடைச்சாலே பெரிய விஷயம்.
என்ன மெரிட்டில் வந்து கிடைக்கும் சார்?
ஓகே, நம்மளோட பர்செப்ஷன் என்ன அப்படின்னா மார்க் வாங்கினா கிடைக்கும் அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி யூனிவர்சிட்டி மார்க்குனால மட்டும் கிடைக்காது. நீங்கள் மார்க்கை தவிர எக்ஸ்ட்ரா என்ன பண்ணியிருக்கீங்க? சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் வந்து ஒரு பேட்டர்ன் வச்சுருக்கேன், ஒரு ப்ராடக்ட்ஸ்க்கு ஒரு பேட்டர்ன் வச்சுருக்கேன். ஆர் வந்து நான் வந்து பப்ளிக் ஸ்பீக்கிங் காம்படிஷனில் வந்து நான் வேர்ல்டு வைடு டிபேட்டில் போயிருக்கேன். ஆர் வந்து ஹேக்கத்தானில் வந்து நான் இன்டர்நேஷ்னல் ப்ரைஸஸ் வாங்கியிருக்கேன். இது மாதிரி நிறையா அடிக்கிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு சான்சஸ் அதிகம்.
எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஸ்கில்ஸ் வேணும்.
மார்க்கோட மார்க் வந்து ஈவன் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஏன்னா இந்தியாவில் இன்றைக்கி நீங்கள் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் மேலே இருந்தால் தான் மேஜர் காலேஜில் பிகாம் சீட்டுக்கு உங்களுக்கு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. சீட்டு இல்லைங்க, அப்ளிகேஷன்.
இந்தியாவில் எல்லாமே என்ட்ரன்ஸ் டெஸ்ட் தான்.
ஆமாம், அப்ளிகேஷனே அந்த அளவுக்கு ஆகிடுச்சு. ஸோ அதனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மார்க்குங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நீங்கள் நைன்ட்டி ஃபைவ்னு போட்டிங்கனாலும் நூறு சீட்டு வச்சுருந்தாலும் பத்தாயிரம் அப்ளிகேஷன் வரதுக்கு ரெடியாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதனால் ஈவன் ஃபாரின் யூனிவர்சிட்டியே அவங்களுக்கும் இது தெரியுது. இந்தியாவிலேருந்து மார்க்கை மட்டும் யாருமே பார்த்து எடுக்க மாட்டாங்க. இதே வந்து ஒரு ஸ்ரீலங்காவில் போனீங்கன்னா வந்து ஒரு ஒரு இப்போ நீங்கள் எந்த குளோபல் யூனிவர்சிட்டி எடுத்தீங்கனாலும் அவங்க வந்து டைவர்சிட்டின்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. அதாவது வந்து இந்தியாவிலேருந்து நாலு பேர் எடுப்பேன், நான் ஸ்ரீலங்காலேருந்து ஒன்று ரெண்டு பேர் எடுப்பேன், அமெரிக்கா ஆஃப்ரிக்காலேருந்து ஒரு ரெண்டு பேர் எடுப்பேன், சம் ஒரு ஒரு கண்ட்ரிலேருந்து எடுப்பேன். இப்போ இந்தியாவிலேருந்து எடுத்தாங்கன்னா அவங்க நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பார்க்குறாங்கன்னா ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எயிட்டி பர்சன்டேஜ் இருந்தாலும் கொடுத்துருவாங்க.
அந்த ரிசர்வேஷன் சிஸ்டம் இருக்குது.
ஆமாம், அதனால் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ரிசர்வேஷனுங்கிறதோட அவங்கள பொறுத்த வரைக்கும் டைவர்சிட்டி டைவர்சிட்டி அதான். அதாவது வந்து ஒரு ஒரு நீங்கள் ஒரு கிளாஸ் ரூம் போனீங்கன்னா ஒரு டைவர்ஸ்ட் கல்ச்சர் இருக்கணும். அதாவது வந்து இப்போ நம்ம சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆமாம், சில சில யூனிவர்சிட்டிலாம் போனீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் படிக்கிறீங்களா இல்லை வேறு ஏதாவது ஒரு கண்ட்ரியில் படிக்கிறீங்களான்னு தெரியாது.
மிக்ஸ்டு பீப்புள் இருப்பாங்க.
ஏன்னா ஃபுல்லாக உள்ளே உட்காந்துருக்கவங்களாம் இந்தியன்ஸாக இருப்பான். அந்த மாதிரி போய் படிக்கவே வேண்டாம், அது இங்கேயே படிச்சுட்டு போகலாம்ல. ஸோ நீங்கள் கண்ட்ரி சூ ஒரு யூனிவர்சிட்டி சூஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு டைவர்சிட்டி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது வந்து ஒரு ஐம்பது பேரில் ஒரு பத்து பேருக்கு மேலே இந்தியன்ஸ் இருந்ததுன்னா அந்த யூனிவர்சிட்டியே போகக்கூடாது நீங்கள். ஆக்சுவலாக வேஸ்ட்டு. நான் இது இது அவ்வளோ செலவு பண்ணிவிட்டு எதுக்கு போகிறீங்க, பர்பஸே இல்லை ஆக்சுவலாக. ஸோ அதனால் இதெல்லாம் ஒரு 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 யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சில விஷயங்களை பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி வந்து ஒன்லி மார்க்ஸ் கிடையாது, அதர் தன் மார்க்ஸு வந்து ஸோ இருந்ததுன்னா ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணலாம். ரெண்டாவது விஷயம், எல்லாருக்கே ஸ்காலர்ஷிப் கிடைக்குமா அப்படிங்கிறது பெரிய பெரிய கொஷின் மார்க். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ஆக்சுவலாக. இப்போ நீங்கள் நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோங்க, ஏதோ ஒரு நம்பர் ஒன், ஏதோ நான் பேர் சொல்ல விரும்பல, ஏதோ ஒரு நல்ல காலேஜ்னு எடுத்துக்கோங்க. அந்த காலேஜில் போய் நீங்கள் வந்து அட்மிஷன் கேட்குறீங்க. அந்த காலேஜில் வந்து நீங்கள் வந்து அந்த அந்த காலேஜோட எலிஜிபிலிட்டி மார்க்னு வச்சிங்களேன், eighty percentage or ninety percentage, நீங்கள் நைன்ட்டி நைன் வச்சுருக்கீங்க. So college may give you டெஃபினட்டாக சம் ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க. நீங்கள் எயிட்டியில் நூறு சீட் இருக்குது, ஆனால் வந்து ஒரு இரநூறு பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எயிட்டி ஒன் எயிட்டி டூனா ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்களா அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. அதே சிஸ்டம் தான். ஸோ யாருக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும் அப்படின்னா அவனோட ப்ரொஃபைல் அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்குது அப்படின்னா ஸ்காலர்ஷிப் பாசிபிலிட்டிஸ் are high. அது மாதிரி சில நான் சொன்ன மாதிரி நீட் பேஸ் ஸ்காலர்ஷிப்னு இருக்குது. சில யூனிவர்சிட்டி, டாப் அண்ட் யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேணால் ஃபண்ட் பண்ணுறதுக்கு உங்கள் ரெடியாக இருப்பாங்க. உங்களால் எவ்வளோ பே பண்ண முடியுமோ பேலன்ஸ் பண்ணி அவங்க ஃபண்ட் பண்ணிடுவாங்க. சில காலேஜஸ்லாம் சம் ஃபிக்ஸடாக வச்சுருவாங்க, வருஷத்துக்கு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் ஐம்பது பர்சன்டேஜ் கொடுப்போம், ஒரு இருபது ஸ்டூடெண்ட்ஸுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் கொடுப்போம், அது மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அதில் சம்டைம் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஒன் ஆர் டூ கிடைக்கும். ஆக்சுவலாக
சார், இப்போ வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு பேசிக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு ஏதாவது இருக்கா? நம்ம ஏதாவது டெஸ்ட் எதுவும் எழுதிட்டு போகணுமா இல்லை எப்படி?
ஆமாம், கண்ட்ரியை பொறுத்து இருக்குது. ஓகே, மேஜராக L most of the countries பார்த்தீங்கன்னா English language qualification test is mandatory except யூகேன்னு நான் சொல்லுவேன். அதாவது வந்து பிக் ஃபோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து நாலு கண்ட்ரி தான் மேஜர் நம்ம இந்தியன்ஸ் வந்து போவாங்க ஆக்சுவலாக. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆப்வியஸாக யூஎஸ்ஸு, கெனடா, யூகே, ஆஸ்திரேலியா, இது நாலு தான் வந்து பிக் ஃபோர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. கெனடாவோட மார்க்கெட் கொஞ்சம் கம்மியாகிட்டு வருது. இந்த நாலு கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா யூகே மட்டும் ஐஎல்ஸ் வேவர் கொடுப்பாங்க. அதாவது I E L T S or TOEFL English language qualification வேண்டாம், உன்னோட twelfth mark or tenth mark English mark நல்லா இருந்ததுன்னா வேவர் வாங்கலாம். மற்ற கண்ட்ரியெல்லாம் இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து மேண்டேட்ரி. ஏன்னா உங்களோட பேசிக் வந்து நீங்கள் படிக்க போகிறது இங்கிலீஷில் தான். ஸோ அதனால் அதுக்குன்னு ஒரு சில டெஸ்ட் இருக்குது. அதாவது இங் ஐஎல்ஸ் ஆர் டோஃபல், இது ஏதாவது ஒரு டெஸ்ட்டு எழுத சொல்லுவாங்க. டூயோலிங்கோ பிடிஇன்னு இருக்குது, அந்த அளவுக்கு ஃபேமஸ் இல்லை. பட் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று எழுதுனாங்கன்னா அவங்க வந்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் யூஎஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஜிஆர்இ ஆர் ஜிமேட்டுன்னு சொல்லுவாங்க. பட் நான் நான் ஜிஆர்இ ஜிமேட்டுங்கிறது வந்து ஒரு ஆப்டிடியூட் டெஸ்ட் ஆக்சுவலாக. But I will say thanks to Covid, after Covid பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the university வந்து ஜிஆர்இ ஜிமேட் வேவர் கொடுத்துட்றாங்க. அதாவது தேவையில்லை. முன்னாடி வந்து ஜிஆர்இ ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீன்லாம் பார்த்தீங்கன்னா it is a மேண்டட்ரியாக இருந்தது. பேண்டமிக் அப்புறம் அது மேண்டட்ரி இல்லைன்னு நிறைய யூனிவர்சிட்டி ஆக்கிட்டாங்க ஆக்சுவலாக. ஓகே, ஸோ இதை தவிர மேஜராக ஒன்றும் கிடையாது. இப்போ ஃப்ரான்ஸ்லாம் போகிறீங்கன்னா எந்த டெஸ்ட்டுமே கிடையாது, நீங்கள் போகலாம் ஆக்சுவலாக. இப்போ துபாய் போகிறீங்கனாலும் ஐஎல்ஸ் தேவையில்லை, அதாவது இங்கிலீஷ் லாங்குவேஜ் குவாலிஃபிகேஷன் எதுவுமே தேவையில்லை. ஸோ சில கண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் தேவையில்லை. இப்போ நீங்கள் ஜெர்மனி போகிறீங்க அப்படின்னா ஜெர்மன் டூ லெவல்ஸ் கற்றுக்கணும். ஏன்னா நீங்கள் க படிக்க போகிறதே ஜெர்மனியில் தான் படிக்க போகிறீங்க. ஓகே, நிறைய கோர்ஸ் வந்து இங்கிலீஷில் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரி போகிறது ஆல்வேஸ் பெட்டர். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு பதினஞ்சு வருஷமோ இருபது வருஷமோ இங்கிலீஷை கற்றுட்ருக்கோம். அந்த லாங்குவேஜையே இன்னும் கொஞ்சம் ஷார்பன் பண்ணிக்கிட்டோம்னா it is easy. நான் புதுசாக ஒரு லாங்குவேஜ் கற்றுக்க போகிறேன் அப்படின்னு சம் யூரோப்பியன் கண்ட்ரினா போனால் புதுசாக ஒரு லாங்குவேஜ் நீங்கள் கற்றுக்கணும். ஏன்னா அவங்க இங்கிலீஷ் வந்து அங்கே மேஜராக அவங்க பேச மாட்டாங்க. நீங்கள் ஈவன் ஃப்ரான்ஸ்லேயே எடுத்துக்கிட்டிங்கனாலும் நிறைய கோர்ஸ் வந்து இங்கிலீஷில் சொல்லிக் கொடுக்குறாங்க. பட் ஃப்ரான்ஸ் தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது, ஒரு பார்ட் டைம் ஜாப் பண்ணும்போது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ இந்திய மாணவர்களை பொறுத்தவரையில் எந்தெந்த துறையை தேர்வு செய்து படிக்கிறாங்க சார் இப்போ வெளிநாட்டுக்கு போகும்போது?
ஸ்டெம் அப்படின்னு சொல்லுவோம், சயின்ஸு, டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேக்ஸு சொல்லுவோம். ஸ்டெம்மில் தான் வந்து மேஜர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்தியாவிலேருந்து போவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூகேவாக எடுத்துக்கோங்க, யூஎஸ்ஆ எடுத்துக்கோங்க, அந்த லோக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சயின்ஸ் ரிலேட்டட் அதிகமாக எடுக்க மாட்டாங்க. ஏன்னா கஷ்டம்னு சொல்லிட்டு அவங்க எடுக்க மாட்டாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன, நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்து பிறந்ததுலேருந்து இன்னி வரைக்கும் நம்மளை வந்து மனப்பாடம் பண்ணி எழுதுறதுக்கு நம்மளை தயார் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அதனால் எந்த மாதிரி நீ கஷ்டமாக கொடுத்துக்க நான் மார்க் வாங்கிடுவேன். ஏன்னா நம்மளுக்கு காம்படிஷனும் அதிகம். ஸோ அதனால் நம்ம வந்து அதனால பழகிட்டோம் ஆக்சுவலாக. அந்த மாதிரி ஏரியாவில், ஸ்டெம் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வேக்கன்சிஸ் ஆர் அதிகம், அதாவது ஜாப் வேக்கன்சிஸ் ஆர் அதிகம். ஏன்னா லோக்கலில் இருக்கவங்க மோஸ்ட் ஆஃப் the people அதை எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஏரியாவில் போகிறது ஆல்வேஸ் பெட்டர்.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.